ராமருடைய குணங்களை பற்றி கொஞ்சம் பேச முயற்சி பண்ணலாம். பகவான் சொல்றார், கிருஷ்ணர் சொல்றார், தான் இந்த உலகத்துல எதற்காக அவதாரம் பண்றேன் அப்படின்ற விஷயத்தை பத்தி சொல்றார். பகவான் தோன்றுவதற்கும் நாம் பிறப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பகவான் தானாக தோன்றுகிறார், நாம் நம்முடைய கர்ம பலனின் விளைவாக இங்க தள்ளப்படுறோம். அதனால நம்முடைய தோற்றத்திற்கும் பகவானுடைய தோற்றத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதனால்தான் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்முடைய பிறப்புக்கு பேரு அவதாரம் கிடையாது. நாம் நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மத்தை துளைப்பதற்காக பிறந்திருக்கோம். பகவான் நம்முடைய கர்மங்களை துளைத்து மோட்சம் அடைய செய்வதற்காக பகவான் தோன்றுகிறார். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒரு பெரிய நதியில பார்த்தோம் அப்படின்னா உள்ளார மீனும் இருக்கு, அதுக்கு மேல கப்பலும் இருக்கு. ஸோ மீன் எப்படி இருக்கு அப்படின்னா மீன் தண்ணிக்குள்ளதான் இருக்க முடியும், மீன் தண்ணியை விட்டு வெளில வர முடியாது. ஆனா கப்பலும் தண்ணிக்குள்ளதான் இருக்கு. ஆனா கப்பல் எதற்காக இருக்கு அப்படின்னா மக்களை இக்கரையிலிருந்து அக்கறை கொண்டு போறதுக்காக இருக்கு. ஸோ அது போல நாமும் இந்த உலகத்துல இருக்கிற போல இருக்கிறோம். ஸோ பகவான் இந்த உலகத்துக்கு வரார். ரெண்டு பேருமே ஒரே உலகத்துல இருந்தாலும் கூட நாம் இந்த உலகத்தினுடைய கர்ம வினையினால பந்தப்பட்டிருக்கோம். பகவான் ஒரு படகை போல, ஒரு கப்பலை போல என்ன பண்றார், நம்மை இக்கரையிலிருந்து அக்கறை, இந்த சம்சார லோகத்திலிருந்து நம்மளை மோட்ச உலகத்திற்கு கொண்டு செல்வதற்காக ஒரு படகை போல வருகிறார் அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பகவானுடைய அவதாரங்கள் அநேகமான அவதாரங்கள் சொல்லப்படுது. எப்படி ஒரு கடல்ல அலைகள் நம்ம எண்ண முடியாதோ அது போல பகவானுடைய அவதாரத்தை நாம் எண்ண முடியாது அப்படின்னு தான் ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிக் கொடுக்கும். அப்படி இருந்தாலும் குறிப்பிட்ட 10 அவதாரங்கள், தச அவதாரங்கள் அப்படின்ற விஷயத்தை நாம் பொதுவாக கேட்பதுண்டு. பகவானுடைய முக்கியமான 10 அவதாரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அந்த 10 அவதாரங்களை எடுத்து பார்த்தா அந்த 10 அவதாரங்களையும் 2 அவதாரங்கள் ரொம்ப ரொம்ப பிரசித்தமான ரொம்ப முக்கியமான அவதாரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னென்ன அப்படின்னா பகவான் ராமச்சந்திரனும் அதே போல பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம். இந்த 2 அவதாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அவதாரம் என்று சொல்லப்படும். என்ன காரணம் அப்படின்னா மற்ற அவதாரங்கள் எல்லாமே தோன்றி தங்களுக்கு உண்டான லீலைகளை செய்துவிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்ப மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், இப்படிப்பட்ட அவதாரங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க தோன்றுகிறார்கள், அவங்களுடைய லீலை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க. மத்ஸ்யமூர்த்தி யார்கிட்டையும் பேசின மாதிரி தெரியல, வராக சுவாமி யார்கிட்டையும் பேசின மாதிரி தெரியல, நரசிம்மர் யார்கிட்டையும் பேசின மாதிரி தெரியல, பரசுராமர் கூட யார்கிட்டையும் பேசின மாதிரி தெரியல. ஸோ மற்ற அவதாரங்கள்லாம் அவங்களுடைய லீலைகளை முடித்து சென்றுட்டாங்க, போயிட்டாங்க. அவங்க மக்களோட கலக்கலை.
ஆனா இந்த ரெண்டு அவதாரங்கள் யாரு? ராமரும் கிருஷ்ணரும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க? மனிதனாகவே பிறந்து மனிதர் குலத்துல வந்து நல்லா கலந்து மனிதர்களுக்குள்ளார நம்மை போலவே வாழ்க்கையை நடத்தி காட்டினாங்க. ஸோ அதனாலதான் இது ரெண்டு அவதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுல ராம அவதாரம் அப்படிங்கிறது மரியாதா புருஷோத்தம அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது லீலா புருஷோத்தம அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன வித்தியாசம் அப்படின்னா, ராமரை பார்க்கும்போது கையெடுத்து கும்பலாம் அப்படின்னு சொல்லி தோணும். கிருஷ்ணர் எப்படி இருக்கார் அப்படின்னா தன்னுடைய லீலைகளால மக்களை கவரக்கூடியவரா இருக்கார். கிருஷ்ண அவதாரத்துக்கும் ராம அவதாரத்துக்கும் இதுதான் வித்தியாசம். என்ன அப்படின்னா, ராமரை நாம் பின்பற்ற முடியும், கிருஷ்ணரை நாம் பகவான் என்று வணங்க முடியும், சரணாகதி செய்ய முடியும். இதுதான் வித்தியாசம். அதனாலதான் நமக்கு பெரியாழ்வார் சொல்றாரு, கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்பரோ, கேட்பார் கேசவனை எல்லால் மற்றும் கேட்பரோ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தை கத்துக்கணும் அப்படின்னா அதற்கு ஸ்ரீராமருடைய உதாரணத்தை பார்க்கலாம். பகவான்னா எப்படி இருப்பார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிருஷ்ணருடைய அவதாரத்தை பார்த்தா தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நமக்கு நல்ல உதாரணத்தை கொடுத்திருக்காங்க. ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை ராமரும், பகவான்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை கிருஷ்ணரும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, தங்களுடைய லீலைகளெல்லாம் காட்டியிருக்காங்க. இதுல முக்கியமா நான் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மனிதன் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற அந்த விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பெரிய பக்தன் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல நல்ல மனுஷனா மாறணும். நல்ல மனிதனா இருந்தா மட்டும் என்ன பண்ண முடியும், நல்ல பக்தனாக மாற முடியும். அதனாலதான் சாஸ்திரங்கள்ல அடிப்படையில என்ன பண்றாங்க, இந்த தர்ம விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ராமாயணம், மகாபாரதம் போன்ற விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ராமாயண மகாபாரதத்தை படிக்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னா தர்மம் தெரியும். தர்மம்னா என்னது? இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற விஷயத்தை சொல்லி கொடுக்கறது தான் தர்மம். சோ அந்த தர்மத்தை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவதாரம் தான் ஸ்ரீராம அவதாரம். அந்த ராமரை பற்றி வர்ணிக்கக்கூடிய ஒரு கிரந்தம் தான் ஸ்ரீ வால்மீகி ராமாயணம். இந்த ராமாயணம் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு சரித்திரமா அமைஞ்சிருக்கு. நீங்க எந்த ஒரு கடவுளை வேணா எடுத்துக்கோங்க, எல்லா கடவுளையும் பார்த்தோம் அப்படின்னா கையெடுத்து கும்பிடுவோம். ஆனா ராமரை பத்தி நினைச்சோம் அப்படின்னா மனம் உருக ஆரம்பிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மற்ற கடவுள்களுக்கு, மற்ற தெய்வங்களுக்கு இதை போன்ற ஒரு லீலை, இதை போன்ற ஒரு ராமாயணத்தை போன்ற ஒரு கிரந்தம் அமையல. ஆனா ராமருக்கு அப்படி ஒரு கதை அமைஞ்சிருக்கு. ராமர் அப்படி ஒரு லீலைகளை பண்ணியிருக்கார், பக்தர்களோட அப்படி ஒரு உறவு முறை ஏற்படுத்தி இருக்கார். அதனால்தான் இந்த ராம அவதாரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னாவே ரொம்ப மன உருக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அவதாரமா இருக்கு, மனிதனுக்கு பாடத்தை கொடுக்கக்கூடிய அவதாரமா இருக்கு. ஸோ இந்த ராம அவதாரத்துல நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ராம அவதாரத்தினுடைய ஆரம்பமே நமக்கு எதை காட்டுது அப்படின்னா தியாக மனப்பான்மை.
நீங்க ராம அவதாரம் அப்படின்னு எடுத்து படிச்சீங்க, வால்மீகி ராமாயணத்தை எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அவருடைய 14 வருஷம் வனவாசத்தை பற்றி தான் அதுல முக்கியமா இருக்கும். ராமர் இந்த உலகத்துல 11,000 வருஷம் இருந்திருக்கார். 11,000 வருஷம் இருந்து ஆட்சி செஞ்ச அந்த ராமரை பற்றிய சரித்திரத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிடைச்சது என்னது? இந்த ராமாயணத்துல அந்த ராமர் எப்படி வனவாசம் சென்றார், அந்த வனவாசத்துல இருந்து எப்படி சீதையை மீட்டு வந்தார் அப்படின்ற விஷயம் மட்டும்தான் இருக்கே தவிர மற்ற விஷயங்கள் பேசப்படலை. சோ அப்ப ராம அவதாரமாகவே இருந்தாலும் பகவானாகவே இருந்தாலும் எது முக்கியம் வாழ்க்கையில அப்படின்னா தியாகம் அப்படின்ற விஷயம் தான். அந்த தியாகத்தை தான் என்ன பண்றோம், எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு ராமாயணம் அப்படின்ற விஷயத்தை கொண்டாடுறோம் அப்படின்னா எதை கொண்டாடுறோம்? அவருடைய தியாகத்தை தான் கொண்டாடுறோம். ராமர் தியாகம் செய்தார். எதை தியாகம் செஞ்சார் அப்படின்னா தன்னுடைய தந்தையினுடைய சொல்லை கேட்கணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய ராஜாங்கத்தை என்ன பண்ணாரு, தியாகம் செஞ்சார். சோ இப்படிப்பட்ட தியாகம் அப்படிங்கிறதா மனித வாழ்க்கையில நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். மனித வாழ்க்கை அப்படிங்கிறது தியாகத்துல தான் ஆரம்பிக்குது. மிருக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா சுயநலத்துல ஆரம்பிக்கும். மிருக வாழ்க்கையை எப்படி என்ன பண்ணும், எப்ப எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு, எல்லாம் எனக்கு, எல்லாம் எனக்கு, நான் மட்டும்தான் அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல வாழ்றதுதான் மிருகம். பட் மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா எல்லா உயிரினுக்கும் பகிர்ந்து கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி தானும் சந்தோஷம் அடையணும். சர்வே சுகினோ பவந்து அப்படின்ட்டு தான் நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்குது. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். ஸோ இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் என்ன செய்யணும், எல்லாரோட பகிர்ந்து, அதாவது நமக்கு பொறாமை அப்படின்ற குணம் இல்லாம, சுயநலம் அப்படின்ற குணம் இல்லாம நாம் தியாக மனப்பான்மையோட வாழணும் அப்படின்றத நம்மளுக்கு காட்டுறார். ஸோ இதுதான் ராம அவதாரத்தை நாம் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். மனித வாழ்க்கை அப்படிங்கிறது சுயநலத்தினால கிடையாது, தியாகத்தினால இருக்கு. பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, குழந்தைகளுக்காக தியாகம் பண்றாங்க. தலைவர்கள் தங்களுடைய தொண்டர்கள், தங்களுடைய மக்களுக்காக தியாகம் பண்றாங்க. ராஜா தன்னுடைய பிரஜைக்காக தியாகம் பண்றார். குரு தன்னுடைய சிஷ்யர்களுக்காக தியாகம் பண்றார். மனைவி கணவனுக்காக தியாகம் பண்றார். கணவன் மனைவிக்காக தியாகம் பண்றார். ஸோ இப்படி நம்முடைய வாழ்க்கையை மொத்தம் பார்த்தோம், நம்ம சமுதாயம் மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா தியாகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அடிப்படையாக கொண்டிருக்கு. ஸோ இந்த தியாக மனப்பான்மை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்க முயற்சி பண்ணணும், மற்றவங்களுக்கு சேவை பண்ண முயற்சி பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுதான் ராம அவதாரத்தை நமக்கு முதல் முதல்ல காட்டுறார். அதன் பிறகு ராம அவதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அதுல பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டம் என்ன அப்படின்னா சீதாபகரணம். சீதையை என்ன பண்றார், ராவணன் கடத்திட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றார், ராமர் கஷ்டப்பட்டு அந்த சீதையை போய் மறுபடியும் மீட்டு கொண்டு வரார். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார், அவர் சீதைக்காக எவ்வளவு அழுதார், எவ்வளவு புலம்பினார், எவ்வளவு முயற்சி எடுத்தார், என்னெல்லாம் காரியங்களை செஞ்சார், ஒரு மனுஷனால செய்ய முடியாத காரியங்கள்லாம் செஞ்சார். எதுக்காக? தன்னுடைய மனைவியான சீதையை காப்பாற்றுவதற்காக. ஸோ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளார எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை காட்டுது. கணவன் அப்படின்னாவே மனைவி மேல எவ்வளவு பொறுப்பா இருக்கணும், மனைவி மேல எவ்வளவு அன்பா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை காட்டுது. அதே போல மனைவி அப்படின்னா கணவனை தவிர வேற ஒரு விஷயத்தை ஆசைப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் காட்டுது. சீதை என்ன பண்ணா, என்னைக்கும் ராமரை தவிர வேற ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட மாட்டான். ராமர் மட்டும்தான் அவளுக்கு வேணும். சோ அப்படி இருந்த சீதை என்ன பண்றா, ஒரு முறை ராமரை தவிர்த்து ஒரு மான் மேல ஆசைப்பட்டுட்டா. அந்த மான் மேல ஆசைப்பட்டதுனால என்ன பண்றா, அவ 10 மாசம் ராமரை பிரிஞ்சிருக்க வேண்டியதா இருந்தது. படாத கஷ்டம் எல்லாம் பட்டா. அதே போல ராமர் எப்படி இருந்தார் அப்படின்னா, சீதைக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்தார். சீதைக்காக அப்படி நினைச்சு புலம்பி அழுகிறார். சீதையை தேடுறதுக்காக சுக்ரீவன் கிட்ட நட்புறவு எடுத்துக்கிறார். சுக்ரீவன் மூலியமாக உலகத்தில் இருக்க எல்லா வானரங்களும் என்ன பண்றார், திரட்டுறார். கோடான கோடி வானரங்களை திரட்டுறார். இங்க ராமேஸ்வரம் வந்து சமுத்திரத்துல அணைய கட்டுறார். யாரும் சமுத்திரத்தெல்லாம் அணையெல்லாம் கட்ட முடியாது. ஆனா ஒரு ஆற்றுல அணையை கட்டுறதே ரொம்ப பெருசு. ஆனா என்ன பண்றார், ஒரு கடல்ல என்ன பண்றார், சமுத்திரத்தை அணை கட்டுறார். அதற்கு பிறகு அங்க போய் ராவணன் மற்றும் அவனுடைய எல்லா படைகள், எல்லா சைன்யங்கள் என்ன பண்றார், துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் அழிக்கிறார். கடைசியில் சீதையை மீட்டெடுக்கிறார். ராமர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், சீதையை தேடி பார்த்தேன், கிடைக்கல, நான் ஊருக்கு போயிட்டேன், போய் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றது இல்லை. என்னுடைய மனைவியை நான் கண்டுபிடிச்சு ஆகணும், அவளை நான் மறுபடியும் மீட்டெடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்றார், போய் சீதையை மீட்டு கொண்டு வர்றார். ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா, ஒரு கணவன் தன்னுடைய மனைவி மேல எவ்வளவு அக்கறையோட பொறுப்பா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை காட்டுது. ஸோ இப்படி ராமாயணம் நீங்க முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னாவே நிறைய நமக்கு உதாரணங்களா இருக்கும். மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்ற விஷயத்தை காட்டக்கூடிய உதாரணங்களா தான் இருக்கும். இந்த உதாரணம் இல்லாதனால்தான் நம் வாழ்க்கையில நிறைய இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு ஒரு வழிகாட்டு இல்லாதனால நம்ம நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க ஒரு பெரிய வண்டியில ஏறி உட்காந்துக்கிறீங்க, ஒரு பெரிய லாரியில ஏறி உட்காந்துட்டீங்க, அந்த லாரியை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அந்த லாரி உங்களுக்கு ஓட்ட தெரியல அப்படின்னா லாரி என்ன பண்ணும், கண்ணா அப்படின்னா அந்த பக்கம் இந்த பக்கம் போகுது. நீங்க கியரை மாத்திட்டீங்க, டாப் கியர் போட்டுட்டீங்க, கீழே ஆக்சலரேட்டரோ கிளச்சோ ஏதோ ஒன்று அழுத்திட்டீங்க, நல்லா ஸ்ட்ராங்கா அழுத்தி பயத்துல அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ வண்டி ரொம்ப வேகமா போகுது, ஹைவேஸ்ல வேகமா போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒரு மனுஷன் உள்ள உட்காந்துருக்கணும், அந்த டிரைவருடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா அமைதியா இருக்காது, படபட படபடன்னு அடிச்சுட்டே இருக்கும். ரொம்ப பயத்திலே இருந்துட்டு இருப்பார். அவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியாது, பயமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பார் அந்த லாரிக்குள்ள இருக்கும்போது. ஸோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும். இந்த உடல் அப்படின்ற இந்த ஒரு பெரிய வாகனம் கிடைச்சிருக்கு. இந்த உலகம் அப்படின்ற இந்த ஒரு பெரிய இடத்துல இந்த உடல் அப்படின்ற வாகனத்துல உட்காந்துட்டு இந்த ஆத்மாவானவன் என்ன பண்றான், உட்கார்ந்து இந்த உடலை நகர்த்த ஆரம்பிக்கிறான். நகர்த்த ஆரம்பிக்கும் பொழுது இந்த உடலை நாம் எப்படி நடத்த வேண்டும், நமக்கு வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா உள்ள நாம எப்படிதான் இருப்போம், ரொம்ப பதப்பதத்தோட தான் இருப்போம், ரொம்ப அமைதியற்ற நிலையில தான் இருப்போம். ஸோ இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு யாருடைய வாழ்க்கையில என்ன கிடையாது, அமைதி கிடையாது. காரணம் என்னது, நமக்கு வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் இல்லாம போயிடுச்சு.
அந்த வழிகாட்டுதல் நம்ம எங்கிருந்து கத்துக்க முடியும் அப்படின்னா சாஸ்திரங்கள்ல இருந்து கத்துக்க முடியும். அந்த சாஸ்திரத்தினுடைய உதாரணம் தான் நம்ம என்ன சொல்றோம், இந்த ராமாயணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ராமாயணத்தை படிக்கும்போது சாஸ்திரம் நமக்கு என்ன வழியை சொல்ல வந்ததோ அந்த வழியை நம்ம என்ன பண்ணலாம், ராமாயணத்தின் மூலியமாக வெறும் கதையாகவே தெரிஞ்சுக்கலாம். ஒரு மகன்னா எப்படி இருக்கணும், தந்தைனா எப்படி இருக்கணும், தாய் அப்படின்னா எப்படி இருக்கணும், கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், நண்பன் எப்படி இருக்கணும், சகோதரர்கள் எப்படி இருக்கணும், நாட்டு மக்கள் எப்படி இருக்கணும், இல்ல தலைவர்கள் எப்படி இருக்கணும், எதிரி எப்படி இருக்கணும், இல்லையா? எல்லா விதமான விஷயங்களையும் என்ன பண்ண நம்மளுக்கு ஸ்ரீராமாயணம் சொல்லி கொடுக்குது. ஆனா ஒரு துரதிருஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, நம் எல்லாரும் இந்தியால தான் இருந்துட்டு இருக்கோம். ஆனா இந்தியால இருந்து ராமர் தோன்றிய இந்த பூமியில இன்னைக்கு ராமநவமி யாரும் கொண்டாடுறது கிடையாது. இன்னைக்கு ஏதோ அங்கங்க என்ன பண்றாங்க, ஒரு சிலர் நாங்களும் வந்து ஹிந்துத்துவத்தை பின்பற்றோம் அப்படின்ட்டு ஞானமே இல்லாம ஒரு சிலர் நாங்களும் ஹிந்துக்கள் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க, ராமநவமியை கொண்டாடலாம். இல்லைன்னா இன்னைக்கு பொதுவான மக்களை பாக்குறது கிடையாது, ராமநவமி கொண்டாடக்கூடிய மக்களை பாக்குறது கிடையாது. இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே கூட கிடையாது எங்கேயுமே. ராமர் தோன்றிய பூமியில இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே கிடையாது. நம்ம என்ன பண்றோம், மற்ற திருவிழாக்களை கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல இன்னைக்கு நம்ம எல்லாருடைய விஷயத்தையும் பார்த்தோம் அப்படின்னா, எல்லாரும் போன்ல பார்த்தோம் அப்படின்னா யாரும் ராமநவமி இருக்கு அப்படின்ற விஷயத்தை கூட யாரும் என்ன பண்றது கிடையாது, இன்னைக்கு ஷேர் பண்றது கிடையாது. இன்னைக்கு அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் நம்ம எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேட்டஸ் அப்படின்ட்டு எல்லாரும் வாட்ஸ்அப்ல போடுறாங்க இல்லையா, ஸ்டேட்டஸ்னா என்ன, அவங்களுடைய நிலைமை, அவங்களுடைய தளம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய தலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, யாரும் வந்து ராமரை பெருசா கண்டுக்கிற மாதிரியும் ஆன்மீகத்தை முன்னேற்றத்தை பெருசா யோசிக்கிற மாதிரி தெரியல. எல்லாரும் இஷ்டத்துக்கு போட்டுட்டு இருக்காங்களே தவிர எல்லாரும் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ஸ்டேட்டஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ராமநவமி யாராவது ராமரை பத்தி ஷேர் பண்ணிருக்கோமா அப்படின்னா கிடையாது. நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, எந்த இடத்துல வந்து இன்னைக்கு ராமரை பத்தி மென்ஷன் பண்ணிருக்காங்க, ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஸோ அப்ப நாமாவது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ராம நவமி அன்னைக்காவது நாம் ராமாயணத்தை படிக்க ஆரம்பிக்கணும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். குறிப்பா நம்முடைய குழந்தைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு குழந்தைகளுக்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாது, வழிகாட்டுதல் யாருமே கிடையாது. நல்ல விஷயங்களை வழிகாட்டுறது யாரும் கிடையாது. சின்ன குழந்தைகளா இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றோம், அவனை வந்து நம்ம கராத்தே கத்துக் கொடுக்கலாமா, சிலம்பம் கத்துக் கொடுக்கலாமா, இல்ல அபாக்கஸ் கத்துக் கொடுக்கலாமா, இல்ல அவனை வந்து பெரிய விஞ்ஞானி ஆக்கலாமா, பெரிய டாக்டர் ஆக்கலாமா, இதெல்லாம் யோசிக்கிறாமே தவிர அவனை நல்ல மனுஷன் ஆக்கலாமான்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. இதை படிக்கிறதுனால ஒரு நல்ல மனிதன் ஆக போறது கிடையாது. நல்ல குணங்களை கற்றுக் கொடுத்தா மட்டும்தான் அவனுக்கு நல்ல குணங்கள் வரும், நல்ல மனிதனா மாறுவானே தவிர வெறும் புஸ்தகங்களை படிச்சு கத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல மனிதனா மாற போறது கிடையாது. ஸோ ஒரு தாய் தந்தையருடைய மிக முக்கியமான கடமையை என்ன அப்படின்னா, அவங்க குழந்தைகளை நல்ல குணத்தை உடையவர்களா வளர்க்கணும். நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம், நிறைய புஸ்தகம் படிச்சு நிறைய விஷயத்த மண்டையில ஏற்றி வச்சுக்கலாம், அது ஒருத்தனுக்கு பிரயோஜனமா இருக்காது.
எப்படி அவன் நடந்துக்கிறான், மனிதர்களோட எப்படி நடந்துக்கிறான், அவனுக்கு என்ன நல்ல விதமான குணங்கள் இருக்கு அப்படிங்கிறதா முக்கியம். கல்வியோட சேர்ந்து நல்ல குணங்களும் சேர்ந்து வளர ஆரம்பிக்கணும். அந்த நல்ல குணங்களை எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா, இதை போன்ற ராமாயணம் அப்படின்ற இந்த சரித்திரத்தை படிக்கும்போது அவனுக்கு புரிய ஆரம்பிக்கும். மனிதன்னா இப்படிதான் இருக்கணும், கலாச்சாரம்னா இதுதான் அப்படின்னு என்ன பண்ணும், அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீ கலாச்சாரம் தெரியாம வளர்ந்துட்டு இருக்காங்க. சினிமாவை பார்த்து அதுல பார்க்கக்கூடியவங்க தான் ஹீரோன்னு நினைச்சு வளர்ந்துட்டு இருக்காங்க. உண்மையான ஹீரோ யாரு, உண்மையான தலைவர் யாருன்னா நம்மளுக்கு ஸ்ரீராமர் தான். உண்மையான ஹீரோயின் யாருன்னா நம்மளுக்கு சீதா பிராட்டி தான். ஸோ இப்படிப்பட்டவங்களுடைய உதாரணத்தை பார்த்து வளரும் போது நாமும் அந்த மாதிரி குணங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்ற ஆசை ஒருத்தனுக்கு வளர ஆரம்பிக்கும். அதனால பெற்றோர்களா இருக்கக்கூடிய நம்முடைய மிக முக்கியமான கடமை, தினமும் அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நல்ல தர்மத்தை சொல்லிக் கொடுங்க. ஸ்ரீ ராமாயணத்துல இருந்து தினமும் படிக்க சொல்லிக் கொடுங்க. இன்றிலிருந்து நம்ம வந்து இந்த ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் நடத்த போறோம். ஏன்னா அந்த மாதிரி குவிஸ் ப்ரோக்ராம் நடத்தினாலாவது என்ன பண்ணுவாங்க, மக்கள் ராமாயணத்தை கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே பேசுற ராமாயணத்துல இருந்து கொஸ்டின்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்னையிலிருந்து ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் இருக்கு, ஸ்ரீ பாகவத பிரவாகா அப்படின்னு டெலிகிராம் சேனல் இருக்கு. உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றேன். அந்த டெலிகிராம் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல குவிஸ் ப்ரோக்ராம் பற்றிய விஷயங்கள்லாம் வரும். அதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு குவிஸ் ப்ரோக்ராம் வந்து ஏப்ரல் 16 நடக்க போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நீங்க கலந்துக்கலாம். இன்னையிலிருந்து நீங்க ராமாயணத்தை கேட்க ஆரம்பிக்கலாம். இது குறிப்பா உங்க பசங்களுக்கு கொடுங்க. இப்ப பசங்கள்லாம் லீவ்ல இருப்பாங்க, எக்ஸாம் லீவ்ல இருப்பாங்க. அதனால அவங்களை என்ன பண்ணுங்க, ராமாயணம் கேட்க வைங்க. இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல கலந்துக்க வைக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ அதே போல நமக்கும் இங்க கோயில்ல நம்முடைய கிருஷ்ண பலராமர் கோயில இன்னைக்கு பெரிய திருவிழா இருக்கு. காலையில 10 மணில இருந்து 1 மணி வரைக்கும் இன்னைக்கு ராமநவமி சிறப்பு நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. முடிஞ்சா இன்னைக்கு கோயில்லையும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க. நாளை வெள்ளிக்கிழமை அதே போல ஒரு நிகழ்ச்சி, ஒரு ராமநவமி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது எங்கன்னா அண்ணா நகர்ல, மதுரையில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மதுரையில அண்ணா நகர் அப்படின்ற இடத்துல அங்க ஒரு பெரிய ராமர் கோயில் இருக்கு. அந்த கோயில நாளைக்கு சாயந்தரம் 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் அங்க ராமநவமி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் வந்து கலந்துக்க முடியலையோ நாளை கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. உங்க குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க, உங்க குடும்ப நண்பர்களை கூட்டிட்டு வாங்க, குடும்பத்தில் இருக்கவங்களாவது கூட்டிட்டு வாங்க. வருஷத்துல ஒரு முறை வந்து ராமநவமி அன்னைக்கு ராமருடைய தோன்றிய நாள்ல அவருடைய அபிஷேகத்தை பார்த்து அவரை பற்றி கேட்டு அவருடைய நாமங்களை சொல்லி அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெரிய பிரசாத விருந்தும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னைக்கும் நாளைக்கும் பெரிய பிரசாத விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால யாருக்கெல்லாம் உண்மையாலுமே பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்ல நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கும், என்ன பண்ணலாம், கண்டிப்பா இந்த விஷயங்கள்ல நீங்க வந்து கலந்துக்கலாம். இது உங்களுக்கு நிறைய புண்ணியத்தை தரும், நம்முடைய நிறைய பாபங்களை போக்கும். மற்ற நீங்க எந்த யஜ்யம் செய்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கோயில் குளத்துக்கு போனாலும் சரி, நமக்கு அதனால பிரயோஜனம் கிடையாது. இதை போன்ற திருவிழா நாட்கள், ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, இதை போன்ற திருவிழா நாட்கள் நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா பகவானை போய் தரிசனம் செஞ்சுட்டு அந்த திருவிழால கலந்துக்கிட்டு நாமும் ஏதாவது ஒரு சின்ன சேவையாவது பண்ணணும் பகவானுக்கு, இல்லையா? நமக்காக பகவான் எல்லாத்தையும் கொடுத்திருக்காரு, நாம அவருக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு சின்ன சேவை பண்ணணும்.
நம்ம பண்ணக்கூடிய சேவை என்னது? பகவானுடைய அந்த திருவிழாவில கலந்துக்கிறதே பெரிய சேவை தான் வரும் பகவானுக்கு. பகவானுக்கு நம்ம பண்றது ஒன்றும் கிடையாது. நம்முடைய கொஞ்சம் நேரத்தையும் அதை என்ன பண்ணலாம், பகவானுக்கு கொடுக்க முயற்சி பண்ணலாம். அதனால இன்னைக்கு முடிஞ்சா கோயிலுக்கு முடிஞ்சா வர முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு நடக்கக்கூடிய சாயந்தரம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கோங்க. இப்ப வந்து டெம்பிள் ஸ்கொயர் பேக் ஆஃபீஸில் இருக்கவங்க எல்லாருக்குமே நாளைக்கு நம்ம ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதாவது அவங்க எல்லாருக்குமே நம்ம வெஹிக்கல்ஸ் அரேஞ்ச் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டேஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ சாயந்தரம் 5:30 மணிக்கு மேல அங்கே டெம்பிள் ஸ்கொயர் ஆஃபீஸ்ல இருந்து வண்டி கிளம்பும். 6 மணிக்கு அங்கே கோயிலுக்கு வந்துடும். ஸோ 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நிகழ்ச்சி இருக்கும். அங்கேயே நீங்க பிரசாதம் சாப்பிடலாம். நீங்க உங்க குடும்ப பீப்புளையும் கூப்பிடலாம் அந்த கோயிலுக்கு. ஸோ வந்துட்டாங்க அப்படின்னா நீங்க எல்லாரும் சேர்ந்தே வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லையா அவங்கள மறுபடியும் அதே வண்டியில அதே பஸ்ல ஏற்றி நீங்க எங்க போய் இறங்கணும் அந்த ஸ்டாப்பிங்ல இறக்கி விடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். ஸோ இதை விட ஒருத்தர் யாருமே வந்து நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆன்மீகத்துல முன்னேறுவதற்கு நமக்கு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செஞ்சு நம்மளை கூட்டிட்டு போயிட்டு வரதுக்கும் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும்போது நாம அதுக்கும் மேல சோம்பேறித்தனமா இருந்தோம் அப்படின்னா பகவான் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது இல்லையா? அதனால இதை போன்ற நிகழ்ச்சிகள்ல நாம முன் வந்து சேவை பண்ணணும். உடுக்க இழந்தவன் கை போலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்புன்னு சொல்லி சொல்ற மாதிரி பகவானுடைய சேவை அப்படின்னா அவ்வளவு துடி துடிப்பா இருக்கணும். ஆமா நான் எப்ப பண்றது அப்படின்னு சொல்லிட்டு துடிப்பா இருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு ஆர்வம் கிடையாது. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு புத்தி இல்லாதவங்களா நம்ம எப்படி இருக்கோம், அவ்வளவு பாப்பப்பட்ட ஜீவாத்மாக்களா இருக்கும். அப்ப என்ன பண்ணி ஆகணும், கொஞ்சம் நம்ம உதவி செஞ்சுதான் ஆகணும். பக்தர்கள் உதவி செஞ்சுதான் ஆகணும். ஸோ பக்தர்கள் உதவி செய்யறாங்க, அந்த உதவி என்ன பண்ணுவாங்க, தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. இன்னைக்கும் கோயிலுக்கு வர முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நாளை சாயந்தரம் கண்டிப்பா நீங்க எல்லாரும் வர முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா என்ன பண்ணுங்க, ராமாயணத்தை படிக்க ஆரம்பிங்க. இந்த குவிஸ் ப்ரோக்ராம்ல எல்லாரும் கலந்துக்க முயற்சி பண்ணுங்க. இன்று நாம் பகவான் ராமச்சந்திரனிடம் நல்லா பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இந்த ராவணன் அப்படின்ற இந்த காமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்முடைய இதயத்திலிருந்து துளைத்து ராமரும் சீதையுமாக நம்முடைய இதயத்துல குடியேறி இந்த உடலையே நாம் என்ன பண்றோம், பகவான் ராமருக்கு அர்ப்பணம் செய்து அவருடைய சேவையில ஈடுபடுத்தணும். இதுதான் அயோத்தியா, இதுதான் ஸ்ரீராமாயணம், இதுதான் ராம பட்டாபிஷேகம், இதுதான் ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட ராமராஜ்யத்துல எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. அதனால நம்ம வீட்டுக்கு ராமரை கூட்டிட்டு வாங்க, ராவணனை வைக்காதீங்க. உங்களுடைய உடம்புல ராமரை கூட்டிட்டு வந்து வைக்க முயற்சி பண்ணுங்க. உடல்ல இருக்கக்கூடிய ராவணன் தானாக நம்மளை விட்டு போயிடுவான். ராவணன் அப்படிங்கிறது காமம் அப்படின்ற விஷயம் தான். அதனால இன்னைக்கு அந்த ராமர் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ராமருக்கு ஏதாவது ஒரு வகையில சேவை பண்ண முயற்சி.